நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும், எதுக்காகவும் யாரையும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது, நம்மளோட தேவைகளை எல்லாம் நம்மளே பூர்த்தி பண்ணிக்கணும், நல்ல ஒரு ரிச்சான லைஃபை வாழணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை கண்டிப்பா நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அதுக்கு உங்களுக்கு உதவக்கூடிய இன்னொரு வீடியோ தான் இது. 2024 வரப்போகுது. இது வரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். உங்ககிட்ட பணம் இல்லாம இருக்கலாம். ஆனா அடுத்த வருஷத்துல இருந்து அதை நீங்க மாத்துறதுக்காக முயற்சி பண்ணுங்க. அதுக்காக கண்டினியூஸா ஒர்க் பண்ணுங்க. இந்த வீடியோல 5 முக்கியமான Habits பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது எல்லாமே ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அது தெரிஞ்சும் நீங்க இதையெல்லாம் இன்னும் ஃபாலோ பண்ணி இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணல அப்படின்னா இதை ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு இனிமே உங்களுக்குள்ள மாற்றங்களை கொண்டு வாங்க. இந்த Habits எல்லாம் உங்களை க்ரோ பண்றதுக்கும் லைஃப்ல ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போறதுக்கும் ஈவன் ரிச் லைஃப் அடையிறதுக்கு கூட உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த Habits எல்லாம் நீங்க நெக்ஸ்ட் 3 மந்த்ஸுக்கு, அதாவது 2024 ஆரம்பிக்கக்கூடிய ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது உங்களோட ரெகுலர் ஹேபிட்டா மாறிடும். அதுக்கப்புறம் அது உங்களை கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கும். நிறைய வெற்றியாளர்களோட வாழ்க்கையில அவங்க அச்சீவ் பண்ணின நிறைய விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸை தொகுத்து 5 பாயிண்ட்ஸா உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச அண்ட் ஈஸியான பாயிண்ட்ஸா தான் இருக்க போகுது. அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய Rule your Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. Because உங்களுடைய லைஃபை ரிச் பண்றதுக்கு நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நம்பர் 1 என்ன தெரியுமா? காலையில சீக்கிரமாகவே எந்திரிக்கிறது. இது எல்லாத்துக்குமே தெரியும். இது ஏன் பிரணவ் எகெயின் சொல்ற அப்படின்னா, இது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ தயவு செய்து நீங்க இந்த பாயிண்ட்டை முழுசா கேளுங்க. இந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு நம்ம கிட்ட சொல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், அது நமக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பா நம்மளுடைய சேனல்ல இது ரிலேட்டடா நிறைய வீடியோஸும் போட்டிருப்போம். ஆனா எல்லாரும் பொதுவா சொல்றதானன்ட்டு அதை நாம ஈஸியா கடந்து போயிட முடியாது. இந்த ஹேபிட் நம்ம எல்லார்கிட்டையும் கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒண்ணு. ஏன்னா இந்த ஹேபிட் நம்மளோட குரோத்ல மிகப்பெரிய அளவுல கண்ட்ரிபியூட் பண்ணுது. நம்ம ஒரு நாளை பர்பஸ் இல்லாம தொடங்கணும் அப்படின்னா நமக்கே ஃபீல் ஆகும், இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நம்ம மிஸ் பண்றோம் அப்படின்ட்டு. எந்த பயனும் இல்லாம ஒரு நாளை நம்ம தட்டி கழிக்கவே கூடாது. நம்மளால என்ன முடியுமோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளோட ஒவ்வொரு நாளையும் நமக்காக யூஸ் பண்ணிக்கணும். நம்ம கிட்ட சரியான ஃபோக்கஸ் அண்ட் கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னா நம்ம லைஃப்ல நினைச்சது எதையும் நம்மளால அச்சீவ் பண்ணவே முடியாது. நம்ம தினமும் மார்னிங் ஏர்லியரா வேக்கப் ஆகிறதன் மூலமா நம்மளால இந்த நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸை எல்லாம் ஈஸியா தடுக்க முடியும். அதாவது ஃபோக்கஸ் அண்ட் கமிட்மெண்ட் இல்லாம இருக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம விட்டுருவோம்ட்டு சொல்றேன். ஏர்லி மார்னிங் வேக்கப் நமக்கு டிசிப்ளின் அண்ட் ஸ்ட்ராங் மைண்ட் செட்டை கொடுக்குது. இந்த பாயிண்ட்டை யாரெல்லாம் அக்செப்ட் பண்றீங்களோ நீங்க அக்செப்டட் அப்படின்னு போட்டுட்டு இன்னைக்கு காலையில நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு 6:30க்கு எழுந்தேன். நம்ம காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஆனா அதையும் மீறி நம்ம சீக்கிரம் எழுந்திருச்சா அந்த வேல்யூபிள் டைமை நம்ம வேஸ்ட் பண்ணணும்ட்டு நினைக்கவே மாட்டோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலைகளை சரியாக செய்ய ஆரம்பிச்சிடுவோம். மார்னிங் வேக்கப்புக்கு பெஸ்ட் டைம் எதுன்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அது ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறுபடும். ஆனால் காலையில் ஒரு 6 மணிக்கு முன்னாடி எழுந்திருக்கிறது ரொம்பவே பெட்டர். கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட 7 மணிக்கு முன்னாடி எழுந்திருக்கிறது இன்னும் பெட்டர். இது மூலமாக மற்றவங்களை விட நமக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொடக்டிவான டைம் நமக்கு கிடைக்கும். நம்ம வேலைகளை பதட்டம் இல்லாமல் ரிலாக்ஸாக நம்மளால செய்ய முடியும். கொஞ்ச நாளைக்கு காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு உங்கள் வேலைகளை செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில நிறைய மிராக்கல்ஸ் நடக்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். அடுத்து நம்பர் 2, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யறது. ரிச் அண்ட் சக்சஸ்ஃபுல் பீப்புள்ல கிட்டத்தட்ட 80% மக்கள் இந்த ஹேபிட்டை அவங்களோட இம்பார்ட்டன்ட் டெய்லி ரொட்டீன்ல வச்சிருக்காங்க. தினமும் குறைஞ்சது 30 நிமிஷத்துல இருந்து 60 நிமிஷம் எக்ஸசைஸ் அண்ட் ஒர்க் அவுட்டுக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க. இது மூலமா அவங்களோட ஹெல்த்தி அண்ட் ஹாப்பியஸ்ட் லைஃப்ல லீடு பண்ணிட்டும் இருக்க முடியுது. நம்ம தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்றது நம்மளோட பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்தை ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ண உதவுது. நம்மளோட ப்ராப்பர் மைண்ட் செட்டுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதோட நமக்கு நிறைய எனர்ஜியும் கிடைக்குது. ரொம்ப சோம்பேறியா இருக்கிறவங்க கூட தினமும் எக்ஸசைஸ் அண்ட் ஒர்க் அவுட் பண்ணுனா சீக்கிரமே சுறுசுறுப்பான நபரா மாறிடுவாங்க. அது நம்மளை தொடர்ந்து ஆக்டிவா ஒர்க் பண்ண வைக்கும். ஸோ முடிஞ்ச அளவு இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு யூடியூபரா மாறணும் அப்படின்னா, என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்ன்ட்டு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஃபர்தரா கைட் பண்றேன். அடுத்த பாயிண்ட் 3, தியானம் செய்யறது. இது எல்லாமே கேட்ட பாயிண்ட் தான் பிரணவ், புதுசா ஏதாவது சொல்லு அப்படின்னா நிறைய பேர் லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் இது எல்லாமே. இது எல்லாத்துக்குமே தெரிந்த எளிமையான பாயிண்ட்ஸ், பட் நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது. மெடிடேஷன் அண்ட் ப்ரேயர் பண்றதன் மூலமா பல அச்சீவர்ஸ் அவங்க லைஃபை கிரேட்ஃபுல்லா ஷேப் பண்ணி இருக்காங்க. இதுதான் நம்ம மைண்ட்ல காம், பீஸ், கிளாரிட்டி இது எல்லாத்தையுமே கிரியேட் பண்ண உதவுது. நம்மள நிறைய பேர் எல்லா விஷயத்திலையும் பெருசா குழம்பி போய் என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல முழிச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா? இவ்வளவு ஏன் நான் பெரிய தெளிவா இருக்கேன்னு சொல்றவங்க கூட நிறைய நேரங்கள்ல ரொம்ப குழம்பி போய் டென்ஷன் ஆவாங்க. அதனால எந்த முடிவையும் அவங்களால சரியா எடுக்கவே முடியாது. எதுலையும் முழு மனசோட ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ண முடியல அப்படின்னா தயவு செய்து நீங்க மெடிடேட் பண்ண ஆரம்பிங்க. இதுக்கெல்லாம் பெஸ்ட் சொல்யூஷன் என்ன தெரியுமா? மெடிடேஷன் அண்ட் ப்ரேயர் தாங்க. மெடிடேட் பண்றதன் மூலமா நம்ம பிரெயினுக்கு தேவையான ரெஸ்ட் கிடைக்குது. அது மூலமா நம்மளோட ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இது எல்லாமே ரெடியூஸ் ஆகி positive mind set and creativity improve ஆகுது. மனசுல ஒரு தெளிவும் உருவாகுது. தொடர்ந்து மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை கூட நம்மளால தைரியமா ஈஸியா சமாளிச்சு அதுல இருந்து வெளியில வர முடியுது. இந்த இடத்துல நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டியது, ரொம்ப ப்ராப்பரா மெடிடேட் பண்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னா தயவு செய்து கண்ணை மூடி உட்காந்து உங்களை நீங்க அனலைஸ் பண்ணுங்க. உங்களுடைய குரோத்தை நினைச்சு சிந்திச்சு பாருங்க. நீங்க என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை எப்படி ரெடியூஸ் பண்றதுன்ட்டு யோசிச்சு பாருங்க. உங்களுடைய மனசுக்கு ஒரு ஆழமான அமைதியை ஏற்படுத்த ட்ரை பண்ணுங்க. இப்படி பண்ணாலே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றது உருவாகும். அடுத்து நம்பர் 4, உங்கள் இலக்கை மறக்கவே மறக்க கூடாது. What's your goal? உங்களுடைய கோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு தடவையும் நியூ இயர் வர்ற டைம்ல புதுசு புதுசா ரெசல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் இதெல்லாம் நான் பண்ண போறேன், இந்த Habits எல்லாம் நான் விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதுவோம். அல்லது எங்கிட்டாவது யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருப்போம். புதுசா ஏதாவது கோலை செட் பண்ணிட்டு இருப்போம். அந்த இலக்கு ரொம்பவே பெருசா இருக்கும். ஆனா சேடான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த 2 மாசத்துக்குள்ள இல்லைன்னா ரெண்டே ரெண்டு வாரத்துக்குள்ள நம்மளோட கோல் அண்ட் ரெசல்யூஷன் என்னன்ட்டு நாமளே மறந்து போயிடுவோம். வருஷம் தொடங்கின மொதல் நாள் கொஞ்சம் ரொம்பவே தீவிரமா நம்ம லட்சியத்துக்காக வேலை செய்வோம். யாருமே அந்த மாதிரி வேலை செய்யவே முடியாது. நம்மளை நினைச்சு நாமளே ஆச்சரியப்படுவோம். ஆனா கொஞ்ச நாள்லயே நம்மளோட மற்ற வேலைகளால இதுல இருந்தெல்லாம் வெளியில வந்து எப்பவும் போல எல்லாரையும் போல ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுவோம். இது எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கோல்ல நம்ம தெளிவா உறுதியா இல்லைன்னு காட்டுது. அப்படி இருந்திருந்தா நம்ம நினைச்சதை அச்சீவ் பண்றது வரைக்கும் கண்டிப்பா நம்ம கோல்ல ஸ்டிக் ஆகியிருப்போம். ஸோ உங்க கோல் என்னன்ட்டு எப்பவுமே மறக்காதீங்க. உங்களுடைய short time and long time goal என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவோட இருங்க. உங்க லட்சியத்துக்காக வருஷத்தோட முதல் நாள் எப்படி வேலை செய்றீங்களோ அதே மாதிரி அந்த வருஷம் முழுக்க வேலை செய்யுங்க. ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அடிக்கடி உங்க ஒர்க்ஸை நீங்களே ரிவ்யூ பண்ணிக்கோங்க. உங்க கோலை அச்சீவ் பண்றதுக்கான வேலையை செய்றீங்களா அப்படின்ட்டு உங்ககிட்ட நீங்களே தொடர்ந்து கொஷன்ஸை கேட்டுட்டே இருங்க. எதுக்காகவும் பின்வாங்காம இருங்க. எப்பவும் யாருக்காகவும் உங்க கோலை மறக்காம விட்டு கொடுக்காம இருங்க. அதுவே உங்களை ஜெயிக்க வைக்கும். அடுத்து நம்பர் 5, நிறைய புத்தகம் படிக்கிறது. புக்ஸ் படிக்கிறதா? இன்னைக்கெல்லாம் யாரு பிரணவ் புக் படிக்கிறது? இருக்கக்கூடிய அவசரத்துல இதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு? வேற ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா புக்ஸ் ரீடிங் தான் நம்மளோட வாழ்க்கையை க்ரோ பண்றதுல மிகப்பெரிய அளவுல கண்ட்ரிபியூட் பண்ணுது. பெரிய பெரிய பணக்காரங்க லைஃப்ல சாதிச்சிட்டோம் இனி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நிறைய பேர் புத்தகம் படிக்கிறத ஒரு அவங்களுடைய தலையாய கடமையா வச்சிருக்காங்க. நம்ம வாழ்க்கை மூலமா கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் பெருசுதான். அதுதான் நம்மளோட வாழ்க்கையை புரிய வச்சு நம்மளோட வெற்றிக்கு உதவியா இருக்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா நம்ம எல்லா விஷயத்தையும் சொந்த எக்ஸ்பீரியன்ஸால தான் நம்ம தெரிஞ்சுக்குவேன் அப்படின்ட்டு நம்ம நினைச்சா சில விஷயங்கள்ல நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்றதுக்குள்ளேயே நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சிடும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மற்றும் கத்துக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் புத்தகம் படிக்கிறதன் மூலமா தான் ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல ஒரு குட்டி எக்ஸாம்பிள் சொல்ல விருப்பப்படுறேன். யூடியூபை எப்படி ரன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். தெரியல அப்படின்னா ஈஸியா யூடியூப்ல கூகுள்ல சர்ச் பண்ணாலே நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். நீங்க மற்றவங்களுடைய அனுபவத்தை ஈஸியா ஹார்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நீங்க மற்றவங்களுடைய அனுபவத்தை யூஸ் பண்ணி ஈஸியா வளர முடியும். அப்படி நீங்க திங்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே உட்கார்ந்து கஷ்டப்படாம மற்றவங்களுடைய அனுபவத்தை வச்சு ஈஸியா க்ரோ பண்ணி வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்முடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல சில ஸ்டூடெண்ட்ஸ் நல்லாவே ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா ஒரு ஸ்டூடெண்ட் லாஸ்ட் 9 மந்த்ல கிட்டத்தட்ட 10 lakh rupees அப்படின்றது இந்த யூடியூப்ல மட்டுமே ஆட்சென்ஸ்ல இருந்து ஏர்ன் பண்ணிருக்காங்க. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய மிராக்கல்ஸ் நம்மளுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு இருக்கு. நீங்களும் ஒரு யூடியூபரா மாறி யூடியூப்ல இருந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ நிறைய புத்தகங்கள் படிங்க, மற்றவங்களுடைய அனுபவத்திலிருந்து நிறைய பாடங்களை கத்துக்கோங்க. அண்ட் இதோட உங்களை சுத்தி பாசிட்டிவ் அண்ட் மோட்டிவேஷனோட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கோங்க. இப்படியான நபர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு எப்பவுமே ரொம்ப உதவியா இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன இந்த 5 ஹேபிட்ஸும் உங்களை பர்சனலா இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாம் சரியா ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த ஹேபிட்ஸை எல்லாம் இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா சில வருஷங்கள் கழிச்சு இந்த habits என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா என்னோட ஸ்டேஜே வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படின்ட்டு வருத்தப்படக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நம்ம போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அந்த அளவுக்கு முக்கியமான habits தான் இது எல்லாமே. பார்க்கறக்கும் கேட்கறக்கும் சின்ன சின்ன habits குழந்தைக்கு சொல்ற மாதிரி இருக்கலாம். பட் இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் நம்மளுடைய லைஃப்ல நடக்கும். ஓகே கைஸ், இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Pranav. Thank you so much. Love you all. Take care. Bye.